நம்பிக்கையோடு நம்ம போறோம்.
இல்ல நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னாலே பழையபடி அங்க எது எதிர்பார்க்கறீங்க, அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி நீங்க கொடுத்தீங்கன்னா தான் சுதந்திரம் கொடுக்குற மாதிரி. இல்லைன்னா ஒரு கண்டிஷனல் ஃப்ரீடம் கொடுக்குறீங்க. கண்டிஷனல் ஃப்ரீடம் வேற, அப்சல்யூட் ஃப்ரீடம்ங்கிறது வேற. நீங்க எப்படி வேணாலும் ஓகேன்னு சொல்றதுதான் அப்சல்யூட்டா கொடுக்குறது. நான் இப்ப விட்டுட்டா சரியாயிரும் நீட்டு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னா ஒரு கண்டிஷனல் ஃப்ரீடம் கொடுக்குற மாதிரி. அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
யாருமே ஃபீட்பேக் கொடுக்கலன்னா பரவாயில்ல, ஆனா சுற்று வட்டாரம் வந்து நீ இன்னும் மாறவே இல்லைன்னு அடிக்கடி ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னா அப்பதான் வந்து நம்ம மாறணும், எக்ஸிக்யூட் பண்ணலையேன்னு வந்து தோன்றது.
இல்ல நீங்க கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இது பண்ணியாச்சுன்னா அது அதுவே செயலுக்கு வரும். நீங்களே அதனுடைய மாற்றத்தை உங்களுக்குள்ளேயும் பார்ப்பீங்க, அடுத்தவங்களுக்கும் அது தெரியும்.
இந்த பிரேயர்ன்றதும் அப்ப இந்த எதிர்பார்ப்புல தான் இருக்கு.
அதான் பிரேயர் வந்து எல்லாமே கடைசியில் அதுக்கு போயிடணும், சரணாகதிக்கு போகணும். ஆனா இருந்தாலும் நம்ம இந்த பிரேயருங்கிற ஹேபிட்ல இருக்கிறவங்க அதனால தப்பு இல்லை, நீங்க பண்ணுங்க. பிரேயர் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா மெட்டீரியலா பிரேயர் பண்றதுல தப்பு கிடையாது. சைக்கலாஜிக்கலா உங்களை சரி பண்றேன்னு சொல்லி பிரேயர் பண்ணான்னு சொன்னா அங்க உங்களுக்கு யாருக்குமே உங்களுக்கே வேலை இல்லை, அப்புறம் இறைவனுக்கு எங்க வேலை இருக்கு? யாருக்குமே அங்க வேலை இல்லை. வேலை இல்லாத இடத்துல அவருக்கு ஒரு வேலையை கொடுக்குற மாதிரிதான் அது. உங்களுக்கே அங்க வேலை கிடையாது.
பிரேயரும் நடக்கும் தெரியுமா? பிரேயர்னா நடக்குமா? நாம செயல்படுறதை புரிஞ்சுட்டு செயல்படுறது.
இல்ல உங்களுக்கு வந்து ஹேபிட் இருக்குன்னு வச்சுடுங்க, பிரேயர் பண்ற ஹேபிட்ல இருந்தீங்கன்னு சொன்னா உங்க ஹேபிட்டுக்காக சொல்றோம், அவ்வளவுதான். பிரேயர் பண்றது நடக்குதுன்னு சொல்லி சொன்னா பழையபடி நீங்க மிஸ்டிக்கலா ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த மாதிரி இல்லை, பிரார்த்தனை பண்ணியே நீங்க பழகிட்டீங்கன்னு சொன்னா பண்ணிக்கிடுங்க. அதனால உங்க மெட்டீரியல் பெனிஃபிட்டுக்காக பிரார்த்தனை பண்ணிடுங்க. சொல்லப்போனான்னு சொல்லி சொன்னா நீங்க உங்களை நம்பாம தானே நீங்க வந்து இறைவனுடைய நம்புறீங்க. ஒரு இன்டைரக்ட் வேல ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கு அது தேவைப்படுது. நீங்க உங்களை நம்புறதுக்கு முடியல உங்களால, இறைவன் பேரை சொல்லிட்டு உங்களை நம்புறீங்க, அவ்வளவுதான்.
ஆனா அது அவசியம் இல்லை இல்லையா?
உங்களுக்கு அவசியம் இருக்கிற வரைக்கும் நீங்க பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
இருக்கிற வரைக்கும், அவசியம் இருக்கிற வரைக்கும்.
ஆமா, அவன் இருக்கிற வரைக்கும் பண்ணுங்க.
அது ஆரம்பிச்சிருச்சுன்னா அது தேவையில்லை.
அவசியம் இல்லைன்னா தேவை விட்டுருங்க, அவ்வளவுதான்.